திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபுராண பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய். அன்பருக்கு அன்பனே அப்படின்னா அன்பினால் தன்னை தொழுபவர்களுக்கு அன்பே உருவானவர். அப்போ இறைவன் கிட்ட அன்பு இல்லாதவர்களுக்கு இறைவன் நலம் செய்ய மாட்டாரா? அன்பு செய்யறவங்களுக்கு மட்டும்தான் நலம் செய்வாரா அப்படின்னா அப்படி இல்லை. எல்லார்கிட்டையும் இறைவன் அன்பானவராகத்தான் இருப்பாரு. அப்போ ஏன் மாணிக்க வாசகர் அன்பருக்கு அன்பனே அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு உதாரணத்தோட சொல்லலாம். ஒரு பலாச்சொலை இருக்கு. அதை சுவைக்கணும் அப்படின்னா முதல்ல நமக்கு நாக்கு வேணும், அப்புறம் பலாச்சொலை வேணும். நாக்கும் பலாச்சொலையும் இணையும் போதுதான் சுவை பிறக்குது. அப்ப கூட அந்த நாக்கு மட்டும்தான் இனிப்பு சுவையை அனுபவிக்கிறதே தவிர பலாச்சொலைக்கும் அதனால எந்த பயனும் இல்லை. நம்ம நாக்கு இனிப்பு சுவையை அனுபவிச்சாலும் சரி அனுபவிக்காட்டியும் சரி பலாச்சொலையோட இனிப்பு என்ற பண்பு மாறாது. ஏன்னா அதோட இயல்பு அது. சரி, இப்போ நமக்கு காய்ச்சல் அடிக்குது. அப்போ நாக்குக்கு எந்த சுவையும் தெரியாது, வாயே கசப்பா இருக்கும். அப்போ அந்த பலாச்சொலையை சாப்பிட்டு நம்ம கசக்குதுன்னு சொன்னா பலாச்சொலை கசக்கும் அப்படின்னு ஆயிடுமா? இல்லை. அவனுக்கு காய்ச்சல் வந்ததுனால அந்த பலாச்சொலையின் இனிமையை தெரிஞ்சுக்க முடியல, அவ்வளவுதான். இந்த பலாச்சொலை போலதான் இறைவன் அன்பே வடிவாக எல்லாருக்கும் பொதுவா இருக்காரு. அவனோட அருளை சுவைப்பதற்கு நம்மோட மனசுலையும் அன்பு சுரக்கணும். அன்பு செய்பவர்களை அன்பர் அப்படின்னு சொல்வாங்க. அந்த அன்பு இறைவன் மீது இருக்கிறதுனால அன்பர்கள் இறைவனை அனுபவிக்கிறாங்க. இதைத்தான் மாணிக்கவாசகர் அன்பருக்கு அன்பனே அப்படின்னு அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. இறை உணர்வு இல்லாதவங்க கிட்ட போய் இறைவனை பத்தி எவ்வளவு சொன்னாலும் நோய்வாய்ப்பட்டிருக்கும் ஒருவனுக்கு பலாச்சொலை கொடுத்தது போலதான். அவங்களால அந்த இறை அனுபவத்தை அனுபவிக்க முடியல. அருள் வடிவான அவனை அனுபவிப்பதற்கு உரிய அந்த அன்பு அவங்க கிட்ட இல்லை, அவ்வளவுதான். ஆனா அந்த அன்பையும் இறைவன் தான் தர முடியும். அவனோட அருள் இருந்தாதான் நமக்கு இறைவன் மீது அன்பு வரும். அதனாலதான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு சொல்றாங்க. இதைத்தான் மாணிக்க வாசகரும் அன்பருக்கு அன்பனே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து யாவையுமாய் அல்லையுமாய். யாவையுமாய் அப்படின்னா எல்லாமாகவும் இருப்பவன், அல்லையுமாய் அப்படின்னா அவை இல்லாதவைகளாகவும் இருப்பவன். அதாவது நம்மால அறியப்பட முடியாதவைகளாக, அதாவது அறிவுக்கு அகப்படாத அனைத்திலும் அவன் தான் இருக்கான். இரணியன் கதையில இறைவன் எங்க இருக்காருன்னு கேட்டப்போ பிரகலாதன் ஒண்ணு சொல்லுவார்.
சாணிலும் உளன் ஓர் தன்மை அணுவினை சத கூறிட்ட கோணிலும் உளன் மாமேரு குன்றிலும் உளன் இந்நின்ற தூணிலும் உளன் நீ சொன்ன சொல்லிலும் உளன். அதாவது ஒரு சாண் அளவுடைய பொருளிலும் இருக்காரு, அணுவை 100 பகுதியாக பிளந்தாலும் அந்த துரும்பிலும் இருக்காரு, மாமேரு குன்றிலும் இருக்காரு, இந்த தூணிலும் இருக்காரு, நீ சொன்ன சொல்லிலும் இருக்காரு. இதுதான் இந்த பாடலோட பொருள். இறைவன் தூணிலும் இருக்கார் துரும்பிலும் இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் ஒரு சிலையில அவனை வணங்கலாம், ஆனா அதுக்காக அந்த சிலையில மட்டும்தான் அவர் இருக்காரு அப்படின்னு அர்த்தம் இல்லை. அதையும் தாண்டி அவன் எல்லாமாகவும் இருக்கிறார். இதைத்தான் மாணிக்க வாசகர் யாவையுமாய் அல்லையுமாம் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஜோதியனே துணிருளே தோன்றா பெருமையனே. ஜோதியனே அப்படின்னா ஜோதி வடிவானவனே, துன்னிருளே அப்படின்னா அடர்ந்த இருள் போன்றவனே, தோன்றா பெருமையனே அப்படின்னா தோற்றம் என்று ஒன்று இல்லாதவனே. இறைவனே ஒளிமயமாகவும் செறிந்த இருளாகவும் இருக்கார். இறைவன் ஆணவம் போன்ற அக இருளை நீக்கிறதுனால ஜோதியனேன்னு சொல்றோம். ஆனா துன்னிருளே அப்படின்னு ஏன் சொல்றோம்? அறியாமை என்ற ஆணவ இருள் நீங்கிறதுக்கு தான் மாயையை இயக்கி இந்த உடல் பிறவிகளை எல்லாம் தர இறைவன். பல பிறவிகள்ல செஞ்ச நல்வினை தீவினைகளால தொடர்ந்து நமக்கு பிறவிகள் வருது. மனிதன் செஞ்ச முன் வினைகள்ல ஒரு பகுதியை அனுபவிச்சு தீக்கிறதுக்காக தான் இந்த பிறவியை நம்ம எடுத்திருக்கோம். நம்ம பழைய வினைகளை எல்லாம் நமக்கு தெரிஞ்சா நம்ம இந்த பிறவியில நிம்மதியா இருக்க முடியுமா? அதனால தான் இறைவன் அதை மறைத்து அருளுகிறார். மறைத்தல் இறைவனோட ஐந்தொழில்கள்ல ஒண்ணு. மனிதனின் அறியாமை இருளை போக்க ஜோதியான இறைவனே இருளாகி நம்மோடு வாழ்ந்துட்டு இருக்காரு. இருளும் அதுவும் அறிய முடியாத நுட்பமாக இருளாக மறைஞ்சிருக்கிறதுனால துன்னிருளே அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே. தோன்றா பெருமையனே அப்படின்னா பருப்பொருளான ஒரு தோற்றம் நம்ம கண்ணுக்கு புலனாகும். தோன்றா பெருமையனே அப்படின்னா கண்ணால கண்டு கொள்ள முடியாத, ஆனா மிக எளிதாக மனசுல நிலைத்து விடக்கூடிய பெருமை உடையவன் அவன். இறைவனுடைய பெருமையை மனதாலும் கற்பனையினாலும் அளவிட முடியாது. அதனால தான் ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே அப்படின்னு மாணிக்க வாசகர் அவ்வளோ அழகா பாடியிருக்கார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.